அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஆறாவது பாடல். பரிச்சய திதம் சுயம் சுயோதம் வரம் பரமார்த்த முக்த மௌனம் என்று திருவருட்பாவிலே திருவடி புகழ்ச்சி என்கின்ற ஆறாவது பாடலினுடைய ஒரு அற்புதமான உரை விளக்கத்தை பார்ப்போம். பரிட்சித திதம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரினுடைய அருள் திருமேனி எதனாலும் எக்காலும் தீண்டப்படாத அருள் அம்பல வெளியிலிருந்து கொண்டு உள்ளதாகும். பரிட்சிதயம் பரிட்சியம் என்றால் தீண்டுதல் அல்லது தொடுதல். ஆம், பரிச்சயதிதம் தீண்டப்படாததை தொட முடியாததை. ஆம், சுயம் என்றால் இயற்கையாக இருப்பது. சுயம் தானாய் தோன்றி விளங்குவது, பிறரால் தோற்றுவிக்கப்படாது. நமது அருட்பெரும் ஜோதிதான் அனாதி நித்திய நிறைவாய் இயற்கையாய் விலங்கலின் சுயமாக உள்ளதென அறிய வேண்டும். சுயோதயம் சதா எப்போதும் உதயம் தோன்றி விளங்குதல். சத்தான உண்மை பொருளை நித்தியமாய் என்றென்றும் பிரகாசித்து கொண்டு உள்ளது நம் அருட்பெரும் ஜோதி. இது உலக ஜோதி நாயரை போன்று அச்சத்தாகவும் உதயமத்த மனம் உடையதன்று. அது நாண ஆகாசமாகிய நானாகாசமாகிய சிதம்பரத்திலே எப்போதும் நிறை ஒளி வீசிக்கொண்டே இருந்தும் மேல்நிலை உற்று அருட்கண் காணாதவாறு தோன்றுவது இல்லை. பக்குவத்தை காணுகின்ற தருணம்தான் உதய சூரியன் மேல் தோன்றி அதனால் மறையாது என்றும் நிலைத்து பிரகாசித்து கொண்டே இருப்பதா வரம். அம்மேல்நிலை உரையோரை அன்போடு வரவேற்று பரிவித்து மணர்ந்து கலந்து கொள்கின்றதாம். அப்படி கடவுள் கலப்பில் ஐக்கியப்பட்டு மறைந்து விடுவது பெரும் வரமாக அருட்பேறாக கொண்டனர் நம் முன்னோர். ஆனால் இன்றோ நாம் பெரும் வரம் கடவுள் கலை கலப்போடு நித்திய மங்கள வாழ்வும் சுத்த பிரணவ ஞான தேகம் என்னும் நன்மக்கள் பேரும் பெற்று என்றும் ஆனந்தமாய் வாழ்தலாகும். இதுவே அடுத்து பரமாத்ம முக்த மௌனம் எனப்படுகிறது. இந்த பரமாத்ம முக்த மௌனம் என்பது கடவுள் பேறு எய்துவதுதான் மனிதனுடைய குறிக்கோளாகும். இதுவே பரமாத்மம். இந்த கடவுள் பொருள் அருட்பெரும் செல்வம் அவரது திரு அருளாகும். இதை பெறுவோர் முக்தி சித்தி அடைந்தவர்கள் ஆவார்கள். கடவுள் முக்தி மௌன பொருளாக விளங்குவார். அவருக்கு அயிலே இருந்து கண்டு புறத்தே இருந்து அணந்து ஐக்கியமுற்று மறைந்து போவதுதான் மகா மௌன முக்தி நிலையாக இதுவரை கொண்டிருந்தது சமய மத உலகு. இப்போது நிறை அனுபவத்தால் தான் உண்மையிலே அந்த முக்த மௌன பொருளுக்கு அயலான் அல்ல எனவும் அவரே அகமிருந்து வண்ணம் இருந்து தானாக விளங்குகின்றதாக அறிகின்றோம். அகத்தே அப்படி முக்த மௌன நிலையிலே இருந்து கொண்டுதான் எவ்வுயிருக்கும் மெய் இன்பம் அருளா சதா ஐந்தொழில் புரிந்து கொண்டு உள்ளாராம் அந்த அகமுடையான். எனவே ஆண்டவருக்கு அந்நியமாய் வேறு அல்லாதவனாய் விளங்கி கொண்டிருக்கும் மனிதனும் அகமிருந்த வண்ணமே அநேக வாழ்வு வாழ வேண்டும். இவ்வுலகிலே இந்த அக மன்னிய ஆண்டவ நிலை பொன் கூட்டல் அம் கூட்டல் பலம் என்னும் பொன்னம்பலம் என்னும் சுத்த பிரணவ ஞான உருவோடு திகழ்வதால் அதுவே முக்தி தேகமாக உண்மை முக்தி வடிவமாக இருக்கின்றதாம். ஆகவே முக்தேக முக்தி நிலை பெற்றோன் மகா மௌனத்தில் உள்ளொடுங்கி கிடக்காது திரிதேக சித்தி அனுபவத்தோடு கூடி உலகில் வாழ்ந்து கொண்டிருத்தல் வேண்டும். இது இன்றைய முக்தான வாழ்வு நிலையாம், முக்த மௌன வாழ்வு நிலையாம். மௌனம் அல்லது மோனம் என்பது நாண வரமாக மொழிய மொழிவர். அந்த நாண வரம்புதான் என்ன? நான் கூட்டல் அம்பு is equal to நான் கூட்டல் ஆ கூட்டல் மைனஸ் உ கூட்டல் மைனஸ் இம்மு கூட்டல் is equal to நான் ஓம், அதாவது நான் ஓங்காரமாய் அருள் ஒளி பரம்பொருளே என்பதை அனுபவபூர்வமாக அடைய பெற்று வாழும் நிலையே அனுபவ ஞான பொருளாக அறியலாகும். கடவுள் மோன நிலையிலே இருந்து பிரபஞ்ச காரியமெல்லாம் நடைபெறுகின்றதால் மனிதன் முக்த மோன வாழ்விலே செயலுற்று உள்ளொடுங்கி போய் விடக்கூடாது உண்ணுகின்ற அநேக வாழ்வு வாழ்ந்து கொண்டிருத்தல் வேண்டும் என்று இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரிஷிய திதம் சுயம் சுயோதம் வரம் பரமாத்த முக்த மௌனம் என்று ஆறாவது பாடல்ல வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சியிலே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அந்த மௌன நிலை என்று சொல்லக்கூடிய மௌன நிலை, ஏகாந்த நிலை, எந்த லென்ஸ்லேயும் கிடைப்பா கிடைக்காதது சைலன்ஸில் கிடைக்கும். அப்போ அந்த நிலையை அடையணும்னா என்ன பண்ணணும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. நம்மளுடைய மூச்சை சுவாசத்தை கவனிக்க வேண்டும், கதாகதம் செய்ய வேண்டும். அப்போ அந்த கதாகதம் செய்கிற போது நம்ம கிட்டிருந்து வெளிப்படக்கூடிய அந்த தெய்வீக சக்தி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்திலே சென்று மரணமில்லா பேரை நாம் அடைய வேண்டும். அப்போ அந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு முக்தி நிலையிலே இருந்து மௌன நிலையிலே இருக்கணும். மௌன நிலையிலே சதா இறைவனோடு பேசி கொண்டிருக்கக்கூடிய ஏகாந்த நிலை, அது கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்குமா? அதற்கு அந்த மௌனத்திற்கு சிறந்த மாதம் நவம்பர் மாதத்தில், ஆங்கில மாதமான நவம்பர் மாதத்தில் மௌனம் இருக்கும்போது அந்த அதற்கான சூழ்நிலையும் அதற்கான சுற்றுப்புற சூழலும் அமைதியாக இருக்கும். அந்த நிலையில் நம்ம ஏக இறைவனை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு மாறாக அகமார்க்கத்திலே செல்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்கு மாறாக புறமார்க்கத்திலே செல்வதற்கு நாம் முயற்சி செய்யக்கூடாது. முயற்சி செய்தால் என்ன, எல்லா மனிதர்கள் போல நம்மளும் மாண்டு போவோம். சன்மார்க்கிகளாக உருவாகி கொண்டிருப்பவர்கள் வள்ளலார் கடைபிடித்த சுத்த சன்மார்க்கத்தோடு வாழ்ந்து தயவோடு ஜீவகாருண்யம் செய்து வாழ்க்கையிலே அந்த நிலையை அடையணும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அப்போ சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த விருப்பு வெறுப்பு, தற்பெருமை பேசுறது, தானே பெரியவன் என்று சொல்வது, கோபப்படுவது, இந்த சினவயப்படுவது, இதையெல்லாம் விட்டுட்டு மௌன நிலையிலே திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்கிற நிலையில அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற வேண்டும். அந்த உயிர்கலப்பு பெறுகிற போது மௌன நிலையிலே இருந்து பழகி கொண்டால்தான் அந்த உண்மையான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தரிசித்து மரணமில்லா பெருவாழ்வை வாழ முடியும் என்பதை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.